மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் 33 ஆண்டுகளுக்கும் மேலாக உறுதுணையாக இருந்து வந்த சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க.வை அம்மாவின் வழியில் கட்டுக்கோப்புடனும் வலிமையாகவும் வழிநடத்தி செல்ல வேண்டும் என அ.இ.அ.தி.மு.க.வின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் சின்னம்மாவை நேரில் சந்தித்து வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர். கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பதவியேற்க வலியுறுத்தியும் முதலமைச்சராக வேண்டியும் நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகல்களை கழக நிர்வாகிகள் சின்னம்மாவிடம் நேரில் வழங்கி வலியுறுத்தினர். வேலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு NG Parthiban MLA தலைமையில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியும் முதலமைச்சராக வேண்டியும் வலியுறுத்தி தீர்மான நகலை வழங்கினர்.
மாண்புமிகு அம்மா அவர்களோடு 33 ஆண்டுகள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு உடனிருந்த சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று வேலூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டமன்ற நாடாளுமன்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து கையெழுத்திட்டு தீர்மானத்தினுடைய நகலை மாண்புமிகு சின்னம்மா அவரிடத்திலே வழங்கியிருக்கிறோம். மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கழகத்தை வழிநடத்திட வேண்டும் என்று வேலூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் தீர்மானம் நிறைவேற்றி வழங்கி வலியுறுத்தி வந்திருக்கிறோம்.
அம்மானுடைய பாசறையிலே இன்றைக்கு 33 ஆண்டு காலம் இன்றைக்கு அம்மானுடைய பாசறையிலே பயின்று வந்த சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு அனைத்து அறிவும் ஆற்றலும் அனுபவம் பெற்றிருக்கிறார்கள். இன்று சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும். இந்த தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் காக்க வேண்டும்.
வேலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு KC Veeramani தலைமையில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியும் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை வழங்கினர்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழியிலே கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு தீர்மானத்தினை நிறைவேற்றி தீர்மான நகலினை இன்றைக்கு சின்னம்மா அவர்களிடத்திலே மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் நேரிலே வருகை தந்து அம்மாவிடத்திலே நேரிலே அந்த தீர்மான நகலினை வழங்கியிருக்கின்றோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற மதிப்பிற்குரிய சின்ன அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்க வேண்டும் என்று நம்முடைய விருப்பமாகும்.
நீலகிரி மாவட்ட கழக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு KR Arjunan தலைமையில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பு, ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டி வலியுறுத்தி தீர்மான நகலை வழங்கினர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக மாண்புமிகு சின்ன அம்மா அவர்கள் பொறுப்பினை ஏற்று தமிழகத்தினுடைய முதல்வராகவும் வர வேண்டும் என்பது எங்களது நீலகிரி மாவட்ட கழகத்தினுடைய சார்பாகவும் சார்பமைப்பினுடைய சார்பாகவும் அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாகவும் நாங்கள் மனமாற கேட்டுக்கொள்கிறோம்.
இளைஞர்களின் வாழ்க்கையை உயர்த்தியவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் விட்டு சென்ற பணியை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அந்த பணியை ஏற்று கழக பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்றும், தமிழகத்தின் முதலமைச்சராக வந்து இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு ஊன்றுகோலாக விளங்க வேண்டும் என்பது நீலகிரி மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் சார்பாக வேண்டுகிறோம்.
அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் திரு ஆர். சின்னசாமி தலைமையில் அண்ணா தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள் சின்னம்மா கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டியும் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை வழங்கினர்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு 1.5 கோடி தொண்டர்களும் 7.5 கோடி தமிழ் மக்களையும் காப்பாற்றுகிற ஆற்றல் புரட்சித் தலைவி அம்மாவோடு 33 ஆண்டுகள் இருந்து அம்மாவினுடைய அசைவுகள் அனைத்தையும் தெரிந்தவர் சின்னம்மா அவர்கள். சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி 11 லட்சம் தொழிலாளர்களின் சார்பாக அந்த மனுவை புரட்சி அம்மா சின்னம்மா அவர்களிடத்திலே கொடுத்திருக்கிறோம். சின்னம்மா அவர்கள் தான் வர வேண்டும் என்கிற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் திரு அழகு சேர்வை உள்ளிட்ட நிர்வாகிகள் சின்னம்மா கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டியும் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை சின்னம்மா அவர்கள் நிறைவேற்றித்தர எங்களுடைய விவசாய சங்கத்தின் சார்பாக பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏடிஎம்கே தொண்டர்களையும் காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று நாங்கள் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தூத்துக்குடியில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அ.இ.அ.தி.மு.க.வின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கழகத்தில் 33 ஆண்டுகளாக பணியாற்றி மாண்பு அம்மாவுடைய இன்பம் துன்பங்கள் எல்லாம் உடனிருந்து காற்று வந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழக மக்களையும் கழக தொண்டர்களையும் கழகத்தையும் காப்பாற்ற பொதுச்செயலாளர் பதவியை உடனே ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அ.இ.அ.தி.மு.க.வின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று பெண்களின் பாதுகாவலராக சின்னம்மா திகழ வேண்டும் என்றும் கழகத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த வேண்டியும் முதலமைச்சராக வேண்டியும் தூத்துக்குடி மாவட்ட பெண் வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
33 வருஷமா அம்மாவோட இன்ப துன்பங்களை பார்த்தா சின்னம்மா தான் கட்சியையும் தமிழகத்தையும் வழிநடத்தணும்.
அம்மா அவர்களின் இடத்தை சின்னம்மா மட்டுமே நிரப்ப முடியும். அவர்கள் பல நலத்திட்ட உதவிகளை அம்மா அவர்கள் நமக்கு செயல்படுத்தினார்கள். அதே உதவிகளை தொடர வேண்டும் என்றால் சின்னம்மாவை நமக்கு தலைவியாக வர வேண்டும்.
வேலூர் மேற்கு மாவட்ட மாணவரணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கழகத்தையும் ஆட்சியையும் சிறப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஆளுமை சக்தி கொண்ட சின்னம்மா கட்சியின் தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் வேலூர் கிழக்கு மாவட்ட கழக நிர்வாகிகளும் வலியுறுத்தியுள்ளனர்.
மறைந்த முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உடனிருந்து பணியாற்றிய மாண்புமிகு சின்னம்மா அவர்களால் மட்டுமே கழகத்தையும் தமிழகத்தையும் நாட்டு மக்களையும் காத்திட முடியும் என்பதால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து வழிகாட்டுதலின் பேரிலே அம்மா அவர்கள் தொடர்ந்திட்ட நலத்திட்டங்களை தொடர்ந்திட வேண்டும் என வேலூர் மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் சின்னம்மா அவர்களினுடைய பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழக மக்களுக்காக மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று கட்சி பணிகளையும் தமிழக மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை செய்ய மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்கும்படி வேலூர் கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பாக வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் தொகுதி மணலி 21வது வட்டக்கழகம் சார்பில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் 33 ஆண்டு காலத்திற்கும் மேலாக அம்மா அவர்களுக்கு ஒரு துணையாயிருந்த சின்னம்மா கழக பொதுச் செயலாளர் பொறுப்பு மற்றும் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டி வலியுறுத்தும் விதமாக மணலியில் இருந்து சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அம்மா நினைவிடம் வரை கழகத்தினர் நூற்றுக்கணக்கானோர் பேரணியாக சென்றனர். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் சின்னம்மா ஏற்க வேண்டும் என்றும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்று வழிநடத்த வேண்டும் என்றும் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் வலியுறுத்தியுள்ளனர்.
சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இந்த கட்சியை வழிநடத்தி அம்மா அவர்களுடைய எண்ணங்களை செயல்படுத்த வேண்டும் என்று எனது கருத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் மறைவிற்கு பின்னாடி அந்த பொறுப்பை பொதுச் செயலாளராக சின்னம்மா வர வேணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம். எங்கள் அதுதான் ஆசை. அவங்க வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஜெயலலிதா அம்மா அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க இறந்தது ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. அந்த இடத்த நிரப்புறதுக்காக சின்னம்மா அம்மா வந்து இப்போ பொதுச் செயலராக வர்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க வரவேணும்னு வந்து எல்லாருமே வரவேற்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என ஆட்டோ தொழிற்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் கொளப்பாக்கம் ஊராட்சி கழகம் சார்பில் ஏராளமானோர் மௌன ஊர்வலம் சென்றனர். பின்னர் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் சின்னம்மா ஏற்க வேண்டும் என்றும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்று வழிநடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. லண்டனில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியான குரோய்டன் பகுதியில் லண்டன் மாநகர அ.இ.அ.தி.மு.க செயலாளர் மன்னை AVP Ashok தலைமையில் கழக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநில அ.இ.அ.தி.மு.க கழக நிர்வாகிகள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கோகுலகிருஷ்ணன் மற்றும் கழக புதுச்சேரி மாநில செயலாளர் திரு பி புருஷோத்தமன் ஆகியோர் தலைமையில் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்று வழிநடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். தமிழக கேபிள் டிவி உரிமையாளர்கள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்று வழிநடத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.